ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொம்போதாம் வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தார வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். அந்த புதிய காரியம் இதுவரைக்கும் கண்டிராத அதிசயங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே காண செய்ய போகிறார். இதுவரைக்கும் நாம் கண்டிராத அதிசயங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் காண செய்ய போகிறார். என்னுடைய வாழ்க்கை ஒரு வனாந்தரமான வாழ்க்கையாய் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் அந்த வனாந்தரத்தை அவர் செழிப்பாய் மாற்ற அவராலே முடியும். நீங்கள் எதை குறித்தும் நீங்கள் கலங்கி கொண்டிருக்க தேவையில்லை. முந்தினவைகளை நீங்கள் நினைக்க வேண்டாம். பூர்வமானவைகளை நீங்கள் சிந்திக்க வேண்டாம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். ஆண்டவர் உங்கள் வனாந்தரமாய் இருக்கிற வாழ்க்கையை ஒரு செழிப்பான வாழ்க்கையாய் அவர் மாற்றப் போகிறார். ஒன்றுக்கும் வனாந்தரம் என்று சொன்னால் அது ஒன்றுக்குமே அது உதவாத இடம். அங்கிதிலே தண்ணீர் பார்க்க முடியாது, மரங்களை பார்க்க முடியாது. அது எங்கு பார்த்தாலும் ஒரு மண்மேடுகளும் பாலைவனமும் நிறைந்த இடமாயிருக்கும். வனாந்தரத்திலே போய் ஒரு மனிதனை நிறுத்திவிட்டால் அவனுக்கு எந்த திசைக்கு போக வேண்டும் என்று கூட தெரியாத சூழ்நிலையாயிருக்கும். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையும் எந்த திசையிலே நாம் செல்வோம் என்று சொல்லி யோசித்து கொண்டு கலங்கி கொண்டிருக்கிறவங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த வனாந்தரத்தை நான் தண்ணீர் தாடகமாகவும் நீர்க்கேணிகளுமாகவும் மாற்றப்போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதிலே சொல்லுகிறார். அதிலே நான் கேதுரு மரங்களையும் சீத்தி மரங்களையும் மிருதச் செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்தர வெளியிலே தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன். என் வாழ்க்கை வனாந்தரமாய் இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அவருக்கு நீங்கள் தான் தேவை. ஏன்னா வனாந்தரமாக இருக்கிறதா அவரால் செழிப்பாய் மாற்றினாதான் அது அதிசயம். செழிப்பாய் இருக்கிறதை செழிப்பாய் மாற்றுவதில் ஒரு அதிசயமும் இல்லை. ஒன்றுமே இல்லாததை அவர் ஒன்று உருவாக்கி கொடுக்கிறார் பார்த்தீங்களா, அதான் அதிசயம். எல்லாம் இருக்குது, எனக்கு அடுத்த தேவை, அடுத்த வருடம் வரைக்கும் எனக்கு தேவையானது அத்தனையும் எனக்கிட்ட இருக்கு என்று சொல்லும்போது அவரால் அங்கே ஒரு அற்புதமும் செய்ய முடியாது. அது அவர் அற்புதம் செஞ்சாலும் அது நமக்கு அது அற்புதமாக தெரியாது. ஆனால் அவர் சொல்கிறாரு, வனாந்தரமாக இருக்கு என்று சொல்லி என் வாழ்க்கையில் எனக்கு என் வாழ்க்கை இப்படி வனாந்தரமான வாழ்க்கையாக இருக்கு என்று சொல்லி நீங்கள் அப்படியே அவர்கிட்ட உங்களை அர்ப்பணிக்கும் போது, ஒப்பு கொடுக்கும்போது அவர் என்ன பண்ணுகிறார்? அதிலே அந்த வண்ணா வனாந்தரமான வாழ்க்கையை தண்ணீர் தாடமாகவும் வறண்ட பூமியை நீர்க்கேணிகளுமாய் மாற்றப் போகிறார். அதற்கு அவரிடத்துல அப்படியே உங்களை அர்ப்பணிக்க வேண்டும், உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் அதை நடப்போகிறார். அதில் நல்ல மரங்களை விளையச் செய்ய போகிறார். உங்கள் வாழ்க்கையில் அவர் ஆசீர்வாதங்களை உங்களுக்கு காணச் செய்ய போகிறார். ஒரு நன்மையும் வராது என்று சொல்லுகிற அந்த இடத்துல இருந்துதான் அவர் நன்மையை உண்டு பண்ண போகிற தேவன், மரங்களை உருவாக்குகிற தேவன். உலகத்தின் மனிதனிடத்தில் போய் ஒரு வனாந்தரமான இடத்தை இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிக்கொள்னா அவன் வாங்க மாட்டான். ஆனால் அதில் நல்ல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல தென்னை மரங்களையும் நல்ல அதில் பலன் தரக்கூடிய திரா திராட்சை பழங்கள் செடிகளை இந்த மாதிரி அநேக மரங்களை உண்டு பண்ணி அந்த இடத்த நீங்கள் போய் அவன்கிட்ட காமிச்சிங்கன்னா, இதுக்கு எத்தனை எவ்வளோ அம் அமௌண்ட்டு வேணும், நான் உடனே கொடுக்குறேன் என்று சொல்லுவான். ஆண்டவர் ஒன்றும் இல்லாத விலை போகாத இடத்தை ஆண்டவர் விலை போக செய்கிற தேவனாயிருக்கிறார். உங்களை அப்படியே அவர்கிட்ட கொடுக்கும்போது விலை போகாமல் இருக்கிற உங்களை அவர் நல்ல விலைக்கு போக பண்ணுகிற தேவன். நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், அவர் உங்களை உயர்த்த போகிற தேவன், அவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிற தேவன். நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? என்னிடத்துலேருந்து ஒரு நன்மையும் வராது, என் வாழ்க்கை இப்படி தான் முடிஞ்சு போயிடும் சொல்லி என் வாழ்க்கை மிகவும் மோசமாய், வனாந்தரத்தை விட மோசமாய் இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? அவர்கிட்ட கொடுங்க. அவர் அதை நட்டு அதுக்கு நல்ல நீர்களை பாய்ச்சி அதை நல்ல நீர்க்கேணிகளாய் மாற்றி அவர் உங்களை செழிப்பாய் மாற்றுகிற தேவன். உங்களை நிச்சயமாக அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர்தாமே இந்த வசனத்தை உங்கள் வாழ்க்கையிலே பலிக்கச் செய்வ செய்வாராக, பலிக்கச் செய்வாராக. ஆமென், ஆமென்.